டாக்டர் அர்னால்ட் லெகரெட்டு இந்த அரிசியை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். டாக்டர் அர்னால்ட் லெகரெட்டு அரிசி இன்னும் பயங்கரமான இந்த அரிசியை பற்றி நம்ம பேசுகிறோமே இல்லையா? பொன்னி அரிசி சாப்பிட்லாம், புழுங்கல் அரிசி சாப்பிட்லாம், எவ்வளோ பொய். ரைஸ் வந்து உலகத்திலே மோசமான உணவு என்பதை பற்றி 100 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காரு. அவர் 9 வகையான உணவை சொல்லியிருக்கார். சைவத்தில் ஒரு 5, அசைவத்தில் 4. புரியுதுங்களா? சைவத்தில் 5, அசைவத்தில் 4. இறைச்சி அசைவத்தில் 4, இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த நாலாச்சும் இது நாலுமே ஜீரணமாகாது. அடுத்தது தானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இதெல்லாம் வந்து அமிலத்தன்மை உடையவன. அதுக்கு வந்து அமிலத்தை கட்டமைக்கக்கூடிய உணவுகள்னு பதிவு செய்கிறார். இப்போ நான் அரிசியை பற்றி டாக்டர் அர்னால்ட் லெகரெட் என்ன சொல்கிறாருன்னு நான் சொல்லிடுறேன். அரிசி பற்றி டாக்டர் அர்னால்ட் லெகரெட் என்ன சொல்கிறாருன்னு நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அரிசி என்னும் பயங்கரம், rice is danger, all carbohydrate seeds, அப்புறம் இந்த legumes, cereals also, page number 165. அதாவது இந்த சளி குறைந்த உணவின் மூலமாக சிகிச்சை அளிக்கிற முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் ஏன்னா human body is a cosmic engine சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அர்னால்ட் லெகரெட் தான். ஆனால் அவரை பற்றி ஜெர்மனில் ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் வெங்கடேசன் தான் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த ஜெர்மன் நாட்டினுடைய கருத்துக்களை உள்வாங்கினார். அதான் ஆராய்ச்சியாளர். அவர் கண்டுபிடிச்சது இந்த புத்தகம் வாங்கி படித்து 220ஆம் பக்கத்துக்கு மட்டும் யார் இந்த 220ஆம் பக்கத்தில் கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் எங்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். விண்வெளி மருத்துவம், ஈர்ப்பு விசை மின்சாரம், விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான தகுதி, இதெல்லாம் இந்த மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வைத்தியத்தை பற்றி கேட்குறது, இந்த பாடத்தை பற்றி கேட்குறது எங்கிட்ட கேட்காதீங்க, அருள் கூர்ந்து கேட்காதீங்க. அதெல்லாம் விட்டாச்சு. 17 ஆண்டுகள் வராதவங்க இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? புத்தகம் போட்டாச்சு இல்லையா, வாங்கி படித்து தப்பிச்சு போயிருங்க. மரியாதை இருக்கிறவங்க, நேரடியாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆசிரியர் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி பண்ணி அனுமதி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கு சந்திக்கிற வாய்ப்பு கொடுப்பேன். எல்லா கட்டணங்களும் உண்டு. இது உள்ளூர் மக்களால் ஆதரிக்கப்படணும், உள்ளாட்சித்துறையால் ஆதரிக்கப்படுற வரைக்கும் ஒன்றும் பேச முடியாது. வருமானம் இருக்கிறவங்க, அரசு ஊழியர்கள், நிறைய சம்பாதிக்கிறவங்களாம் இதை பற்றி சிந்திக்கணும். இந்த கலையை வளர்க்குற பயன்படணும். 17 ஆண்டுகள் யாரும் இது உதவி செய்யலை, அது வேறு கணக்கு. ஏன்னா இது பலாயிரம் ஆண்டுகளை இடைவெளி இருக்குது, 200-300 ஆண்டுகள் இடைவெளி இருக்குது, பல தலைமுறை மாறிடுது. தாய்மொழியை மறந்தவர்கள் இந்தியர்கள் எல்லாம் நாசமாக போச்சு. உணவு போதையில் இறங்கிட்டாங்க. இது வந்து ஆங்கிலத்தில் உணவு விளம்பரங்கள் வந்துடுது. ஆங்கிலத்தில் எல்லாமே ஆங்கிலத்தில் விளம்பரம் வருது. எதுனமோ அது சாப்பிட்டா ஆரோக்கியம் வர்ற மாதிரி, பிரியாணி சாப்பிட்டா ஆரோக்கியம் வர்ற மாதிரி, இட்லி சாப்பிட்டா ஆரோக்கியம் வர்ற மாதிரி தப்பு தப்பாக விளம்பரம் வருது. ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிடு, எவ்வளோ பச்சை பொய் அதெல்லாம். அயோக்கியத்தனத்துக்கு அளவே கிடையாது. தாய்மொழியை மறந்த பாவிகள் இன்றைக்கி இந்தியா உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் திருப்பியும் தாய்மொழியை படித்துவிட்டு மூலமொழியான உலகத்தின் மூலமொழியான தமிழ் மொழியில் தான் இந்த மருத்துவம் இருக்கிறது. நுனிநாக்கிலே எல்லாம் பேசிட முடியும். 99 விழுக்காடு நுனிநாக்கில் பேசி எல்லாத்தையும் புரிய வச்சிடலாம். சப்தங்களுக்காக தமிழர்களால் உருவாக்கப்பட்ட இன்னொரு மொழி தான் சமக்கிருதம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது தேவநாய பாவனரிலிருந்து மாசே விக்டர், அப்புறம் அரசேந்திரன், சென்னை கிறித்துவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியர், மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், இவரெல்லாம் பதிவு செஞ்சாங்க. தமிழ் மொழியிலிருந்து எல்லாம் போயிருக்குன்னு தெரியும். எல்லாம் சிக்கிட்டு மதவாதிகள் சிக்கிட்டு முழிக்கிறாங்க. எல்லாம் விட்டுட்டு திருக்குறளையும் திருமந்திரத்தையும் ஒழுங்காக படித்து அது மொழிபெயர்த்து மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. புதுசாக கண்டுபிடிப்பாங்க, நடக்கும். ஈர்ப்பு விசை மின்சாரம் கண்டுபிடிச்சாச்சு, நீ என்னை தப்பிச்சு போகிறத விட வழி இல்லை. அப்போ அரிசி என்பது சளியை உற்பத்தி செய்வதோடு சிறந்த பசையாகவும் இருக்கிறது. எனது நம்பகமான அனுபவத்தின்படி படு பயங்கரமான மோசமான வேக்காடு உள்ளிட்ட எங்கும் பரவி இருக்கிற அரிசியை மட்டுமே சாப்பிடுகிறவங்களுக்கு அரிசியானது குட்டரோக மற்றும் பயங்கரமான தொற்று நோயின் நிறுவனராக இருக்கும். இந்த மாவு சத்து திங்கிறவன் பூரா குஷ்டரோகியாக மாறுவார். மாவு சத்து திங்கிறவன் பூரா நிரந்தர நோயாளியாக இருப்பாங்க அப்படின்னு பதிவு செய்கிறார். Rice is one of the greatest mucus former. Greatest mucus ஃபார்மர்னாவே இந்த சளியை கட்டமைக்கிற ஒரு உறுப்பினர். ஃபார்மர்னால் கட்டமைக்கிறவர்னு வச்சுக்கலாம். And makes excellent paste and makes சிறந்த பசை உருவாக்குறது தான் இந்த அரிசி பசை. நம்ம கூட என்ன பண்ணுவோம், பட்டம் ஒட்டுறதுக்கு புத்தகம் ஒட்டுறதுக்குலாம் அரிசியை போட்டு மாவை போட்டு ஒட்டுவோம், சோத்தை போட்டு ஒட்டுவோமே இல்லையா? I firmly through my experience, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் I firmly through my experience with case of sickness awful boil etcetera prevalent among one sided rice eater, among one sided rice eater that rice is the foundational case of leprosy. Rice is the foundational case of leprosy. எவனாச்சும் சொல்கிறானா? எந்த அரசியல்வாதிகளாவது, எந்த ஹோட்டல் கடை வச்சுருக்கிறவன், எந்த இயற்கை உணவு சாப்பிட்றவன் எவனாச்சும் சொல்கிறானா? ஒரு ரூபாயிலும் சொல்கிறது எல்லாம் புரோட்டா தின்னிங்க, புரியுதுங்களா? எல்லாம் இயற்கை உணவு பேசுகிறவன் பூரா புரோட்டா தின்னிக்கு தான். எவனாச்சும் ஒருத்தர் நல்லவன் இருப்பான், அவன் சொல்லித்தர முடியாது, அவனை ஆதரிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முறையாக கொண்டு வரணும். அதுதான் இந்த இயற்கை சக்தியில் வாழ்கின்ற முறை. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும். இயற்கை உணவு தின்னுட்டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எத்தனை நாள் வாழ்ந்துட போகிறீங்க? இயற்கை உணவு இல்லைன்னு நீங்கள் செத்து போயிடுவீங்களா? பிராணசக்தி இயற்கையாக மாற வேண்டும். அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்யறதுக்கு தான் பழங்களை தவிர ஆரோக்கியத்திற்கல்ல, புரிந்து கொள்ளணும். அப்போ வெளியிருந்து வர சக்தியை இழுத்து கொடுப்பதற்கு தான் இந்த கீரை காய் கனி நம்ம பயன்படுத்தவே முடியாது. நன்கு சுத்தமானதுக்கப்புறம் 6 மாதம் 1 வருஷத்துக்கு அப்புறம் உணவு பால் எந்த அழுக்கும் இல்லைன்னு காட்டுவதற்கு தான் பழங்கள், புரியுதுங்களா? அதுதான் இந்த விண்வெளி முறைன்னு பேர், விண்வெளி மருத்துவம்னு பேர். அதனால் தமிழ் மெய்யியல் இதை புரிந்து கொள்ளுங்கணும். தமிழ் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் பேச தெரியணும், தமிழ் எழுத தெரியணும், தமிழ் படிக்க தெரியணும், கொஞ்சமாவது இலக்கண இலக்கியம் தெரிஞ்சிருக்கணும், திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும், திருமந்திரம் தெரிஞ்சிருக்கணும், வெங்கடேசன் புத்தகத்தை கரைச்சி குடிச்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள், வந்து கற்றுக்குங்க. நீங்கள் உங்கள் சொந்த மருத்துவரை முதல்ல மாறுங்க. நன்றி, வணக்கம்.